திருச்சிற்றம்பலம் குருவை போற்றி திருவை போற்றி ரெண்டு நூல் படிக்கணும் வேகமாக. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. ஒரே ஒரு திருவாசகம் படிக்கலாம். எத்தனாவது மந்திரத்தில் இருக்குது?
8 பார்க்கணும்.
8 முடிஞ்சுதா?
பார்க்கணும்.
7 பார்த்துட்டோமா?
ஆமாம்.
ஏழாவது மந்திரம் இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன், அது பார்த்துட்டோம்.
9 பார்த்துட்டேங்க.
கோயில்
ஏழாவது மந்திரம் இறங்கும் நமக்கு நம்பரை. ஆமாம். 8 அருளாதொழிந்தால்.
8 பார்க்கணுங்க. 8 பார்க்கணுங்க.
அருளாதொழிந்தால் மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. எட்டாவது மந்திரத்துக்கு நடராஜ பெருமானே,
கோயில் மூத்த திருப்பதி.
இல்லை, அது கோயில் மூத்த பதிகம் அங்கே
எல்லா இடமும் திருவாசகம் எல்லா இடமும் ஒரே நூல் தான்.
சரிங்க.
இங்கேயும் காலனிக்கும் ஒரே நூல் தான். மாரியம்மன் கோயிலுக்கு வேறு, மாரியம்மன் கோயிலுக்கு வேறு, காந்தி நகருக்கு வேறு. இதுக்கும் காலனிக்கும் ஒரே நூல். தில்லையில் நடனம் புரிகின்ற நடராஜ பெருமானே, திருவாசகம் எப்படின்னா உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. அன்றைக்கி வகுப்பில் நம்ம உயிரில் உடனடியாக ஒட்டக்கூடிய சக்தி எதுக்கு அதிகம்? அதுக்காக ஒரு திருவாசகத்தை வச்சுருக்கிறோம். தில்லையில் நடனம் புரிகின்ற இறைவனே, எனக்குள் புகுந்து ஆட்கொண்டவனே, நீ எனக்கு அருள் செய்யவில்லை என்றால், இது ஒரு அழகான மந்திரம், என்னை பயப்படாதே என்று சொல்லுவதற்கு யார் இருக்கிறார்கள்? மயக்கமுடைய மனத்தால் நான் உன்னை பிரிந்து பிரிவு தாங்க முடியாமல் துன்பப்படுகிறேன். என்னை வா என்று அழைத்து தெளிவுடைய உன் அடியார் கூட்டத்தில் சேர்க்காவிட்டால் நான் இறந்து போனால் மற்றவர்கள் உலகினர் சிரிப்பார்கள்ங்கிறார். என்ன எழுதுறீங்க? ஏன்னா ஏற்கனவே டைம் தாமதமாகுதுல்ல. பொருளா என்ற சொல்லுக்கு பொருளாக என்று பொருள். பொருளா பொருளாக. பொன் என்ற சொல்லுக்கு ஒளி என்று பொருள். இறைவன் பிரிந்தபோது தனக்கு ஏற்பட்டதை மருள் என்று சொன்னார்.
தெருள் என்று சொன்னது ஞானம். இறைவன் தனக்கு வீடு தரவில்லை என்றால் பிறவி வருமோ என்று அஞ்சுகிறார் மாணிக்கவாசகர். ஒன்று, இந்த மந்திரத்தில் உள்ள கருத்துக்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். ஒன்று, அருளைவில்லை என்றால் என்னை அஞ்சேல் என்று சொல்லுவார் யார்? முதல் கேள்வி கேட்குறார். நீ எனக்கு அருள் செய்யலைன்னா என்னை பார்த்து பயப்படாதுன்னு யாரு தான் சொல்லுவாங்க? நாம் அச்சத்தில் இருக்கும்போது நம்மை பார்த்து அஞ்சாதேன்னு சொல்கிறதுக்கு, அஞ்சாதேன்னு சொல்லுவதற்கு
யாராவது வேணும்.
அது மிக முக்கியமான ஒரு குறிப்பு உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதாவது நமக்கு ஒரு பயம் இருக்கும்போது இந்த மந்திரங்களை எல்லாம் படிக்கணும். இந்த மாதிரி மந்திரங்களை குறித்து வச்சு படிக்கணும். பயம் வர்ற நேரங்களில் அந்த மந்திரங்களை நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தர்றேன். இந்த மந்திரம் ஒன்று, அதில் நமக்கு பயம் வர்ற நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம். அருளாதொழிந்தால் அடியேனே அஞ்சால் என்பார் ஆருங்கு அப்படின்னு கேட்குறார். இந்த மாதிரி அஞ்சேலுங்கிற மந்திரம் நிறையா இருக்குது திருவாசகத்தில். அது நீங்கள் கரெக்டாக குறித்து வச்சு படிக்கணும். ஒரு நம்ம மாணவரே ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி வெளியூர் மாணவர், நிறைய பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனை ஆகிட்டு நீங்கள் தான் வழி சொல்லணும்னாரு. அவர் நிறைய மந்திரங்களெல்லாம் எடுத்து கொடுத்தேன். போட்டி இருக்குனார், அப்போ அதுக்கு எந்த மந்திரம்? பொருள் வரணும், அப்போ அதுக்கு எதுக்கு மந்திரம்? எல்லாம் கூப்பிட்டு சொன்னேன். திடீர்னு நிறையா சொன்னால் பயந்துருவாருன்னு ஒரு 15 நாள் கழிச்சுக்கு இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன் அப்படின்னு.
இதுக்கு வந்து அந்த மாயனே மறிகடல் நீர்விடம் உண்ட இதுலயே இருக்குதுல்ல, மாயனே மறிகடல் நீர்விடம் உண்ட வானவா மணிகண்ட தமுதே நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நினைவாய் என்று அடிவணிய பேயனாகினும் பெருநெறி காட்டாய் பெரிகுலாஞ்சடை பிஞ்சகனேவோ சேயனாகி நின்று அலறுவது அளவோ திருப்பெருந்துறை உரை சிவனே.
இதெல்லாம் ஆ ஆ ம் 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 நினைவு மாட்டேன் நமச்சிவாய் என்று உன்னடி பணியா பெயனாயினும் பெருநெறி காட்டாய். ம் ம் சிவன் அந்த மந்திரத்தையும் சேர்த்து படிக்கலாம். சரி, இதில் வந்து என்ன என்ன எழுதியிருக்கிறீங்க
பயப்படாதே என்று சொல்ல யாராவது
என்று சொல்லுவதற்கு யார் எழுதிவிடுங்க. இறைவனை அன்றி யார் வேண்டுமானாலும் நம்மை பயப்படாதே என்று சொல்லலாம்.
ம்.
ஆனால் அந்த அப்படி சொல்லுபவர் வந்து ஆற்றல் உடையவராகவும் எல்லாம் உடையவராகவும் இருந்தால்தான் அந்த வார்த்தை பொருளுடையதாகும். ஆற்றல் உடையவராக இருக்கணும், எல்லாம் உடையவராக இருக்கணும். ஒரு 100 அடி கிணத்துக்குள்ள ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான், வெளியேண்டு பயப்படாத தம்பி, எந்த பயமும் படாதீங்க தம்பினா என்ன பிரயோஜனம்? யோ நீ காப்பாத்துறியா இல்லையா அதை சொல்லு.
ஆமாம் ஆமாம். நீங்கள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இறங்கும்போது ஒன்றும் அவசரப்படாதீங்க, உள்ளே நிறைய இடம் இருக்கும்பா. ஏன்டா நீ இறங்கி போயிடுவ, எனக்கு இடம் கிடைக்கணுமில்ல. வெளியே 90 பேர் நிற்கிறான், அது உனக்கு தெரியுமா? முதல்ல நீ நல்லாவே என்ன செய்யணும்னா அந்த சீட்டில் உட்காந்து எனக்கு ஒரு சீட்டை போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு இறங்கணும். இறங்கும்போது பெரிய ஞானி மாதிரி பேசுவான், பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் பதறாதீங்க, ஏகப்பட்ட சீட் இருக்குமா. ஏன்டா அங்கே 2 பஸ்ஸுக்கு ஆள் நிற்கு, அதுக்கு யார் பொறுப்பு? புரியுதா உங்களுக்கு? இந்த பயப்படாதேங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லுவேன். மருத்துவமனையில் நோயாளியாக படுத்திருக்கிறான், 18 லட்ச ரூபா பில்லு வரப்போகுது. நான் பலமுறை இப்போ கூட சொன்னேன், நம்ம ஒரு 1.5 கிலோ ஆப்பிள் பழத்தை வாங்கி கொடுத்துட்டு பயப்படாதன்னு சொல்லுவோம். அவனுக்கு அந்த இதய வலி இன்னும் அதிகமாகிட்டு இருக்கும். எத்தனை லட்ச ரூபாய் நினச்சி, 18 லட்சம் நினச்சி. ஆனால் அதை கொடுக்குறதுக்கு ஒருத்தன் வந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் அந்த பயப்படாதேன்னு சொல்கிறதுக்கான வேல்யூ. ஒருத்தன் வர்றான், எத்தனை பில்லை கொண்டு மில்லில் கொடுத்துட்டு போயிட்டே இருந்து ஒருத்தன் வந்தான்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? பில்லெல்லாம் கண்டுக்கிடாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது யாரால் மட்டும்தான் முடியும். பொருளியே இல்லை, அருளியல்ல யாரால் மட்டும்தான் முடியும். திருமாலே பயப்படாதுன்னு சொல்கிறாருனாலும், சாமி நீங்கள் பயப்படாதுன்னு சொன்னதுனால தான் உங்களை நம்பியிருக்கேன்னா, நான் சிவனை நம்பி சொன்னேன் பாரு, என்ன சொல்கிறீங்க? அதுக்கு பேசாமல் யார்கிட்ட போயிடுறது நல்லது. அதைத்தான் அவர் சொல்கிறார். இவ்வுலகத்தில் அது அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆர் இங்கு. அழகான வார்த்தை. பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே, அதாவது என்னையும் ஒரு பொருளாக மதித்துங்கிறார். என்னையும் ஒரு பொருளாக மதித்து என் உள்ளத்தில் புகுந்து ஆட்கொண்டுடைய பொன் போன்றவனே. பொன் போன்றவனுங்கிறது ஒளியை குறிக்கிறது. என்னையும் ஒரு பொருளாகங்கிறது தான் ஒரு வேறு திருவாசகத்தில் நாயேனையும் நாயேனையும் இங்கு நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனேன்னு சொல்கிறார்.
நம்ம பொருளாக
என்னையும் ஒரு பொருளாக மதித்து, மாணிக்கவாசகருக்கு இறைவன் ஆட்கொள்ளுகின்ற தகுதி இருந்தது. ஆனால் தன்னைத்தானே பணிவு மொழியினாலே இப்படி சொல்கிறார்.
அபிராமி அந்தாதியிலையும் நாயேனையும்
அதில் நாயேனையும் இங்கே ஒரு பொருளாக அந்த வரி அப்படியே அங்கே இருக்குது. பொன் போன்றவனேங்கிறது இறைவனை ஒளியாக பார்ப்பது. அது உரையாசிரியர் அழகாக சொல்கிறார், குருவாக வந்ததுன்னே சொல்லியிருக்கிறார். மறைமலையடிகள் உரையில் மாணிக்கவாசகர் இறைவனை ஒளி ஒளின்னு சொல்கிறார். குரு குருன்னு சொல்கிற இடமெல்லாம் ஒளின்னு பொருள் எடுக்கணுங்கிறார். இறைவனை அவர் எதா பார்த்துருக்கிறாரு? ஒளியாக பார்த்துருக்கிறாருங்கிறார். புகுந்தாண்ட பொன்னை பொன்னம்பல குத்தா மருளோறு மருளாறு மனத்தோடு. இங்கு மருள் என்பது இறைவனை பிரிந்தபோது ஏற்பட்ட கவலை. நம்ம மருள் கிடையாது. நம்முடைய மருள்கிறது மயக்கம், மாயையில் ஏற்படுகிற மயக்கம். மாணிக்க வாசகருக்கு வந்த மருள் என்னது? இறைவனை பிரிந்ததற்கு இடையில் ஏற்பட்ட கவலை. அதை மனத்தோடு உனை பிரிந்து, பார்த்தீங்களா, உனை பிரிந்து மருளார் மனத்தோடுன்னு சொல்லணும். அந்த உனை பிரிந்துங்கிறத தீவகமாக வைக்கணும். உனை பிரிந்து மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனேன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லிட்டு இருக்கிற பொருள் புரிஞ்சிடும். உனை பிரிந்துங்கிறத என்ன சொல்லணும்? உனை பிரிந்து மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனே. வாவு என்று என் தெருளாறு, தெருளார் கூட்டம்னா ஞானம் பெற்ற கூட்டம்.
இந்த பதியத்தையே நீங்கள் வேறு கோணத்தில் பார்க்கணும். மாணிக்கவாசகர் நான் நேற்று கூட பதிவு செஞ்சுருக்கிறேன். மாணிக்கவாசகர் கொடுத்த தலைப்பு எங்கே பாடப்பட்டதுங்கிறத மட்டும்தான் சொல்லுது. பிற்கால தலைப்பு அதுக்குள்ளே இருக்கிற சைவ சித்தாந்தத்தை மட்டும்தான் சொல்லுது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய கருத்து, ஒரு திருமுறைக்கான கருத்து வந்து இதில் என்னதுன்னா குருலிங்க சங்கமம் தான். எல்லா பாட்டிலையும் அதுதான் இருக்குது. இந்த மந்திரத்தில் என்ன கேட்குறாரு பாருங்க, தெருளார் கூட்டம் காட்டுன்னு கேட்குறாரு. எனக்கு யாரை காட்டு?
திருக்கூட்டம்.
முதல் மந்திரத்தில் அதைத்தானே கேட்டார்.
அடியார் உந்தன் நடுவில்.
முதல் மந்திரத்தை எப்படி முடித்தார்? அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய்.
புரியாய்.
இந்த கோணத்தில் நீங்கள் இந்த பதியத்தை பார்க்கலன்னா அந்த பதியத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அந்த பதியத்தை நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கலாம், அல்லது அந்த தலைப்பை வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அல்லது பின்னால் இருக்கிற சித்தாந்த தலைப்பை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் எதை என்ன செய்ய முடியாது? அனுபவிக்க முடியாது. சரி, அனுபவிக்க முடியாது. சரியா? அதனால் இந்த வரியையும் திரும்ப நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த மந்திரமும் எதை கேட்கிறது?
திருக்கூட்டம்.
குருலிங்க சங்கமத்தை கேட்கிறதுன்னு முடிச்சுக்கணும். இந்த மந்திரமும் எதைத்தான் கேட்கிறாரு? குருலிங்க சங்கமத்தை தான் கேட்கிறார். 12ஆம் நூற்பாவினுடைய கருத்தை தான் இங்கே வெளிப்படுத்துகிறார் என்று பொருள் எடுத்துக்கொள்ளணும். இந்த அளவில் திருவாசக பகுதியை நிறைவு பண்ண.